வராகி அம்மா நம்முடன் வழிபடு தெய்வமாக, பிரத்யட்ச தெய்வமாக வருகின்ற தன்மையெல்லாம் மகாவராகி டிவியில நம்ம பார்த்து கொண்டே இருக்கின்றோம். வராகி அம்மா இருப்பது உண்மைதானா? வராகி அம்மா நமக்கு இவ்வளோ அற்புதங்களெல்லாம் செய்வாங்களா? இதற்கு அறிவியல் ஆதாரங்கள் உண்டா அப்படின்னு தான் கேட்குறாங்க. இதற்கு மிகப்பெரிய வரலாற்று ஆதாரங்களே இருக்கு. உலகளாவிய வரலாற்று ஆதாரங்கள் வராகி அம்மா பற்றி இருக்கு. வராகி அம்மா அற்புதங்கள் நடத்துகின்ற தாயாக இன்றைய கலியுகத்தில் நம்மோட பயணித்து வருகின்றார்கள். மகாவராகி டிவியின் மூலமாக பார்க்கும் பொழுது ஸ்ரீ வராகி சோல் பியூரிட்டி, ஸ்ரீ வராகி ஆத்ம ஞான தூய்மை பீடத்தின் மூலம் இணைந்திருக்கின்ற உலகளாவிய பக்தர்களுடைய எல்லாருடைய வீட்டிலும் வராகி அம்மா பூஜை செய்யும் போது அத்துணை அற்புதங்களை நிகழ்த்தி கொண்டு இருக்கிறாங்க. திரு விக்கிரகங்கள் பால் குடிக்கின்றன. திரு விக்கிரகத்தின் மூலமாக அம்மா அந்த மஞ்சள் நீர் குடிக்கிறாங்க, பானகம் குடிக்கிறாங்க. அதே போல் திருவுருவ படத்துல கூட அந்த பானகத்தை அவங்க குடிக்கின்ற விஷயங்கள் எல்லாம் இந்த காட்சிகள் இருக்கு. உலகளாவிய பக்தர்கள் எனக்கு அனுப்பிய காணொலி இருக்கு. அதே போல விளக்கிலே வராகி அம்மா வந்து தோன்றிய காலகட்டம், விளக்கிலேயே அம்மா பிரத்யட்ச உருவமாக காட்சி அளிக்கின்ற தன்மை, விளக்கு ஒளியிலே வராகி அம்மா தன்னுடைய ஒவ்வொரு ரூபத்தையும் காட்டுகின்ற தன்மை, நாம் வழிபடுகின்ற பூஜை, நம்மை வழிபடுகின்ற அந்த பிரசாதங்களை எல்லாம் விளக்கு ஒளியில் காட்டுகின்ற தன்மை, நமக்கு என்ன தேவையோ அந்த தேவையே அந்த வராகி அம்மா அந்த விளக்கொளியில காட்டுகின்ற திருவுருவங்கள், இது போன்ற எண்ணற்ற அதிசயங்கள்லாம் மகாவராகி டிவியில் நீங்க பல காணொளிகள், பல பக்தர்கள் பூஜை பண்ணதை பார்க்க முடியும். கிரேக்க ரோமானிய வரலாற்றிலே இந்த ஒற்றை கொம்புடைய விலங்கு இருக்குன்னு சொல்லப்படுகின்றது. அந்த கிரேக்க ரோமானிய வரலாற்று சான்றிதழில் ஒற்றை கொம்புடைய விலங்கு எங்க இருக்குன்னு சொன்னா இந்தியாவில் மட்டும்தான் ஒற்றை கொம்புடைய விலங்கு இருக்கக்கூடியதாக சொல்லப்படுகின்றது. இந்த வராக என்று சொன்னாலே ஒற்றை கொம்புடைய விலங்கு என்றதுதான் வேதகால சமஸ்கிருதத்துடைய பொருள். இந்த கிரேக்க ரோமானியருடைய வரலாற்று சான்றிதழில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒற்றை கொம்புடைய ஒரு மிருகம் உள்ளது, அது இந்தியாவில் மட்டுமே உள்ளது, யாராலும் காண முடியாத ஒரு அரிய விலங்குன்னு சொல்லிட்டு கிரேக்க ரோமானியருடைய வரலாற்று சான்றிதழையும் இலக்கியங்களையும் சொல்லப்பட்டிருக்கா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதனால் யாருமே உலகத்துல நாங்க பார்த்தது கிடையாது, இந்த இந்தியாவை தவிர அதில் யாருமே இந்தியாவிலேயுமே அது காண்பது மிக அரிது, அடர்ந்த காடுகள் மட்டும்தான் அரிதாக இருக்கக்கூடிய விலங்குகள் என்றுதான் கிரேக்க ரோமானியருடைய வரலாற்றிலே சொல்லப்படுகின்றது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா கிரேக்கத்துல வந்து ஒரிக்ஸ் அப்படின்னு ஓரிக்ஸ் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்றாங்க. ஓர் அப்படின்னாலே தெரியுது. அதே மாதிரிதான் ஒற்றை கொம்பு, ஓர் ஓருன்ற தெரியுது. அதுல தான் ஒன் என்ற வேர்டு வந்ததுன்னு சொல்லுவாங்க.
அப்படி பார்க்கின்ற போது அந்த ஓரிக்ஸ் என்ற வார்த்தையுடைய பொருள் என்று சொன்னால் ஒற்றை கொம்புடைய விலங்கு. பார்த்தீங்கன்னா வராகத்தோடைய அந்த தொடர்பெல்லாம் தெரியுதா? ஒற்றை கொம்புடைய விலங்கு. இந்த ஒற்றை கொம்புடைய விலங்கு என்ன இவங்க என்ன புதுசா கிளப்பி விடுறாங்களே அப்படின்னா அப்படி சொல்லுவாங்க. அரிஸ்டாட்டில், பிளினி கேள்விப்பட்டிருக்கீங்களா? வரலாற்று தத்துவ ஞானிகள், கிரேக்க வரலாற்றினுடைய அரிஸ்டாட்டில், பிளினி என்று சொன்னால் வரலாற்று தத்துவ ஞானிகள், வரலாற்று ஆராய்ச்சியாளர்கள். அவர்கள் இந்த ஓரிக்ஸ் ஒற்றை கொம்புடைய விலங்கை பற்றி குறிப்பிட்டுள்ளார். அதுவும் குறிப்பாக இந்தியாவில் அடர்ந்த கானகத்திலே காணப்படுகின்ற ஒரு அரிய விலங்கு என்று சொல்லுகின்றார். இப்போ புரியுதா? ஓரிக்ஸ் என்ற ஒற்றை கொம்புடைய விலங்கு, வராகம் என்ற விலங்கு யாருக்கு சொந்தம்? இந்திய மக்களுக்கு உண்ட சொந்தமான விலங்கு. இதுல வராகி அம்மா காட்டு பன்றி ரூபம்னு சொல்றாங்க. நம்ம இங்க பார்க்கின்ற வெள்ளை பன்றியோ நம்மளுடைய மலையிலும் காடுகளிலும் சுற்றுகின்ற அந்த வென்றை பன்றி இல்லை, நாம் கும்பிடுகின்ற வராகி அம்மா. அதை எல்லாருமே புரிஞ்சுக்கணும். ஆனா நம்ம எங்க காட்டு பன்றியை பார்த்தாலும் சரி, நம்ம உடனே நம்ம அந்த வ அந்த ஒரு ஜெனட்டிக்ல வர்றதுனால, அந்த ஒரு அமைப்புல வர்றதுனால நம்ம வரா பன்றி உருவம் என்று சொன்னாலே வராகி அம்மான்னு கையெடுத்து கும்பிட ஆரம்பிச்சிடும். அதனால்தான் இந்துக்களா யாருமே அந்த பன்றி கறியை சுவைக்க கூடாது, மாபாதகம்னு சொல்லப்படுகின்றது. ஆனால் தெய்வீக சக்தி சிறந்த கொம்புடைய வராகம் சொல்றாங்கல்ல, வராகம்னா சிறந்த கொம்புடையது. அதை தான் கிரேக்கத்துல வந்து ஓர் ஓரிக்ஸ் ஒற்றை கொம்புடைய விலங்குன்றதனா கிரேக்க ரோமானியருடைய வரலாற்றுல அரிஸ்டாட்டிலும் பிளினி இவங்கன்னா குறிப்பிடுங்கிறாங்க. இந்த ஒற்றை கொம்புடைய வ விலங்கு இந்தியாவில் காட்டில் மட்டும்தான் இருக்கு, உலகத்துல யாருமே பார்த்தது இல்லைன்றது சொல்றாங்க. இதனால கிரேக்கத்தையும் ரோமானியர்களும் இது ஒரு கட்டுக்கதையாகவும் கற்பனை கதையாகவும் பல கிளை கதைகள் இதை பார்க்கல, ஆனா ஒண்ணு இருக்கு. அந்த ஒண்ணு இருக்குன்றதை வைத்துக்கொண்டு அவங்க பல கிளை கதைகளும் கற்பனை கதைகளும் குழந்தைகளுக்கும் வரலாற்று பூர்வமான ஒரு நிறைய ஒரு கதைகளையும் புராண கதைகளெல்லாம் அதெல்லாம் கிரேக்க ரோமானியத்துல இதை பற்றிய ஓரிக்ஸ் என்ற விலங்கை வைத்துக்கொண்டு பல கதைகள் இருக்கு. இப்போ பார்த்தோம் அப்படின்னா அனகொண்டா பத்தி நிறைய சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு கதைகள் எல்லாம் இந்த ஓரிக்ஸ் என்ற விலங்கு, ஒற்றை கொம்புடைய விலங்கு, இந்தியாவில் இருக்கின்ற விலங்கை வைத்து பல கதைகள்னா அங்க உருவாக்கப்பட்டிருக்கு. ஆனா அது வந்து கதைகள் உருவாக்க புனைக்கதைகள் உருவாக்கப்பட்டிருக்கே தவிர ஓரிக்ஸ் ஒற்றை கொம்புடைய விலங்கு இருந்ததுன்றத அரிஸ்டாட்டில், பிளினி போன்ற வரலாற்று தத்துவ ஆராய்ச்சியாளர்கள் அவர்கள் நீ வந்து வரலாற்று சான்றிதழ்களை தன்னுடைய எழுதியிருக்காங்க. கிரேக்க ரோமானியத்துல பல சான்றுகள் அந்த ஓரிக்ஸ் என்ற ஒற்றை கொம்புடைய விலங்கு, அதுவும் இந்தியாவில் மட்டும்தான் அது இருக்கு, நாங்க யாருமே பார்த்தது கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க அந்த காலத்தை நினைச்சிருக்காங்க, இந்தியா என்று சொன்னால் வாஸ்கோடகாமா அவங்கன்னா வரத்துக்கு முன்னாடி இந்தியா என்று சொன்னது ரொம்ப தொலைவில் இருக்கே, யாராலையும் நெருங்க முடியாதுன்னு நினைத்து கொண்டு அந்த காலகட்டத்தில் அது மிக அரிதான விலங்கு அப்படின்னு நினைச்சு கேள்விப்பட்டதை வைத்து கொண்டு அவர்கள் என்ன செய்கின்றார்கள், அதை பற்றிய பல கதைகளை எல்லாம் தானே உருவாக்கி இருக்கிறார்கள். அவருக்கு அவ்வளோ ஆவல், அவ்வளோ ஆசை. அந்த ஒற்றை கொம்புடைய விலங்கு என்று ஒன்று வரலாற்று சான்றிதழ் ஒன்று இந்தியாவில் இருக்கின்றதை ஒரே ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டு கொண்டு அவர்கள் பல சான்றிதழ் கொடுத்திருக்காங்க. அப்போ கிரேக்க ரோமானியர் காலகட்டத்தில் அவர்களுடைய அரிஸ்டாட்டில், பிளினி போன்றவர்களுடைய காலகட்டத்தில் தான் வரலாற்று சான்றாக இந்த ஒற்றை கொம்புடைய அந்த மிருகத்தை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. அதுதான் வராகம் என்பது. நான் முதல்லயே சம்ஸ்கிருதத்தை அந்த பொருளை நம்ம காட்டிவிட்டேன். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா, நம்ம ரொம்ப இப்போ சமீப காலத்துல நம்ம குழந்தைகளெல்லாம் ஆசைப்படுகின்ற ஒரு பொம்மை அதுதான். இப்போ உலகம் முழுக்க அந்த பொம்மைகள் வந்து நிறைய விற்கப்பட ஆரம்பிச்சது ஒரு ஐந்து வருஷத்துக்கு முன்னாடி. என்ன அப்படின்னு சொன்னா யூனிகார்ன். யூனிகார்ன் இந்த யூனிகான்றது வந்து நம்ம வந்து நிறைய பொம்மைகள் வந்து எல்லா பொம்மை கடையிலும் உலகம் முழுக்க ரொம்ப புகழ் பெற ஆரம்பிச்சது. இந்த யூனிகார்ன் என்பதை ஆங்கிலேயர்கள் ஒற்றை கொம்புடைய விலங்காக சொல்கின்றார்கள். இந்த யூனிகார்ன் என்ற ஒற்றை கொம்புடைய விலங்கு இந்தியாவில் இருந்தது என்று அவர்கள் சொல்கின்றார்கள். மற்றும் இந்த யூனிகார்ன் என்ற ஒற்றை கொம்புடைய விலங்கு ஒரு தேவதையாக கொண்டு ஐரோப்பாவில் பல கதைகள், கற்பனை கதைகள் எல்லாம் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. அப்போ ஆங்கிலேயர் காலத்துல இந்த யூனிகார்ன் என்று சொல்லப்படுகின்ற ஒரு அழகு பொம்மை, அழகு ஒரு தேவதை, ஒற்றை கொம்புடைய விலங்கு பற்றிய பல கதைகளும் கருத்துக்களும் வந்து ஆங்கிலேயர் காலத்துல பல சான்றிதழ்களும் இருக்க இருக்கின்றன. அந்த ஆங்கிலேயர்களும் இந்த யூனிகார்ன்ஸ் என்று சொல்லப்படுகின்ற அந்த பெயர் யூனிகார்ன் என்று வைத்தது வேணா ஆங்கிலேயர்கள், ஆனால் அதற்குடைய உருவ அமைப்பு என்பது ஒற்றை கொம்புடைய விலங்கு, இது இந்தியாவில் மட்டும் இருக்கின்றது என்றது ஆங்கிலேயர்கள் குறிப்பிடுகின்ற வரலாற்று சான்றிதழில் இருக்க. அப்போ யூனிகான்றது என்ன? வராகி அம்மா. அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா புதிய ஏற்பாடு பழைய ஏற்பாடு இருக்கு கிறிஸ்தவத்துல. இந்த புதிய ஏற்பாட்டுல பல தெய்வம் சார்ந்த விஷயங்கள் மறைக்கப்பட்டன, மறுக்கப்படுகின்றன. ஆனா கோள்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் ஜாதகம் எல்லாமே இந்த புதிய ஏற்பாட்டுல மறைக்கப்பட்டது, மறுக்கப்பட்டது. ஆனா பழைய ஏற்பாட்டுல அந்த இருபத்தேழு நட்சத்திரங்களை பத்தி தான் சொல்லப்பட்டிருக்கு. எங்கிட்டயே அதை பத்தி அந்த பழைய ஏற்பாட்டுடைய ஆதாரங்கள் இருக்கு. இருபத்தேழு நட்சத்திரங்கள் பத்தி ஏன்னா சொல்லப்பட்டிருக்கு. அதே போல அந்த பழைய ஏற்பாடுல இந்த ஒற்றை கொம்புடைய விலங்கு என்ற ஒரு வார்த்தையானது அந்த ஒற்றை கொம்புடைய விலங்கை பற்றி, தெய்வீக விலங்கை பற்றி பழைய ஏற்பாடுல ஓல்டு டெஸ்டிமோன்ல ஒன்பது இடங்களிலே இந்த ஒற்றை கொம்புடைய விலங்கை பற்றி சொல்லியிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லைங்க, ரொம்ப ஆச்சரியமான விஷயங்கள் என்னன்னா, சம்ஸ்கிருத மந்திரத்துல ரீ அப்படின்ற ஒரு வார்த்தை, அந்த தமிழ் மொழியிலையும் சித்தர்கள் மந்திரத்தையும் அந்த ரீம்ன்ற ஒரு வார்த்தை இருக்கு. முருகர் வழிபாட்டெல்லாம் அதை பார்த்துருக்கோம். இந்த ரீ என்ற மந்திரமே எதற்குரியது என்று சொன்னால், ஒற்றை கம் கொம்புடைய மிருகத்தை குறிப்பதாக இந்த ரீம் என்ற வார்த்தையை பழைய ஏற்பாடாகின்ற பழைய பைபிள்ல சொல்லியிருக்காங்க. ஒற்றை கொம்புடைய அந்த விலங்கு, அதிசய மிருகம், அது அதற்குரிய வார்த்தைகள் என்பது ரீம். நம்ம பெரும்பாலுமே ஓம்ன்றது, ஹைம்ன்றது, ஷீம்ன்றது, கிரீம், க்ரீம் இதெல்லாம் பீஜ மந்திரங்களாக சொல்லப்படுகின்றன. இன்றும் மேலை நாடுகளையும் ஐரோப்பாக்களையும் பல ஆராய்ச்சிகள், ஏல் யூனிவர்சிட்டி, நிறைய பல்கலைக்கழகங்கள் எல்லாம் நம்மளுடைய மந்திரங்களை எல்லாம் உச்சரித்து அந்த நீரில் இருக்கும் போதே அந்த ஸ்ரீ சக்கர மந்திரங்கள், சக்கரதாய் லலிதாம்பிகை மந்திரங்களை உச்சரிக்கும் போதே அதே மாதிரி அந்த மந்திரங்கள் நீரிலே பிரியும் போது அதனுடைய ஒளியினுடைய அதிர்வலைகள் பார்த்தோம் அப்படின்னா, அதை பிரிகைகளை இப்போ ஒளி பிரிகைகளை பார்க்கும்போது ஸ்ரீ சக்கரத்துல நம்ம என்ன ஒரு அமைப்பு நம்மளுடைய சக்கரத்துல எழுதியிருக்காங்களோ அந்த மாதிரி ஒரு அமைப்பு வந்து இந்த ஒளி பிரிகைகள் வந்து இந்த ஒரு அமைப்பு வந்து கிடைக்கின்றதுன்றதை தான் மேலை நாட்டு ஆராய்ச்சியிலலாம் சொல்லப்பட்ட ஒன்றாக சொல்லப்படுகின்றது. இந்த சித்தருடைய மந்திரங்களை உச்சரிக்கின்ற காலகட்டத்திலே சில அதிர்வலைகள் நிகழ்கின்றன, சில நிறப்பிரிகைகள் மாறுகின்றன, சில உணர்வு போன்றமான நிகழ்வுகள் நடக்கின்றன, ஒளி பிரிகைகள் பிரிகின்றன. அதற்கான ஒளி ஒளி காட்சிகள் கிடைப்பதை எல்லாம் மேலே நாட்டு ஆராய்ச்சியாளர்கள் வந்து நமக்கு நிரூபித்திருக்கிறார்கள். இந்த அடிப்படையில பார்க்கும்போது பழைய பைபிள்ல ஓல்டு டெஸ்டிமோன் சொல்லப்படுகின்ற பழைய ஏற்பாடுல ஒற்றை கொம்புடைய மிருகத்தை பற்றி ஒன்பது இடங்களில் சொல்லப்படுகின்றன. இதற்கு ரீ என்ற ஒரு சொல்லாக்கத்தையும் சொல்லியிருக்காங்க. இது மூலமா என்ன தெரிகின்றது என்று சொன்னால், அந்த வராகம் என்ற ஒரு தெய்வத்தினுடைய தன்மையை நம்ம பார்க்கிறோம். அது மட்டும் இல்லை, நம்ம ச நான் சொல்வது அதுதான், எல்லாரும் சொல்லுது அந்த காட்டு பன்றியோ மனிதர்கள் சாப்பிடுகின்ற அந்த மாமிச பன்றியோ கிடையாது. இந்த வராகி அம்மாவுடைய தோற்றம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா ஒற்றை கொம்புடைய மிருகமாக இருக்கும். அதுவும் மட்டும் வரலாற்று ஆராய்ச்சியாளர்கள் உலகம் முழுக்க என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், அது இந்தியாவில் அடர்ந்த கானகத்தில் இருக்கும்ன்ற ஒரு தன்மையை சொல்கின்றார்கள். ஒற்றை கொம்புடைய மிருகமானது எதற்கும் அஞ்சாதது, வலிமையுடையது என்று சொல்கிறார்கள். அது மட்டும் இல்லை, இப்போ யானை மிகப்பெரிய உருவமாக இருந்தாலும் சிங்கம் புலி கூட யானையுடன் சண்டை போட்டு யானை தோற்று போவது உண்டு, சிங்கம் புலி ஜெயித்தது உண்டு, யானை தோற்று போனது உண்டு என்று இந்த இப்போ சொல்கிறார்கள். வரலாற்றுல அந்த காட்டு சம்பந்தப்பட்ட செய்திகள்ல அவங்க சொல்றாங்க, காட்டு ஆராய்ச்சியில சொல்றாங்க. யானை கூட இந்த சிங்கம் புலியை கொண்டு கண்டு நடுங்கும் என்பதற்கு ஆதாரங்கள் இருக்கின்றன. ஆனால் இந்த ஒற்றை கொம்புடைய இந்த மிருகமானது, இந்த வராக மிருகத்தை கண்டாலே புலி, சிறுத்தை, சிங்கங்கள் கூட பயந்து நடுங்குமாம். அந்த ஒற்றை கொம்புடைய இந்த வராக மிருகத்தை கண்டால் இந்த காட்டில் இருக்கின்ற ஒரு மிக கொடிய விலங்கு கூட அது வந்து விட்டது என்று சொன்னால் அஞ்சும் என்று சொல்கின்றார்கள். அத்தகைய தன்மையானது இந்த ஒற்றை கொம்புடைய மிருகம். இதுதான் வராகி அம்மா. ஒற்றை கொம்புடைய மிருகம் தான் வராகி அம்மா. அது மட்டும் இல்லை, இந்த தத்துவ ஆராய்ச்சியாளர்கள், வரலாற்று ஆராய்ச்சியாளர்கள் உலக அளவில் வரலாற்றுல உலக கிரேக்கத்திலையும் சரி, ரோமானியத்திலும் சரி, ஐரோப்பா வரலாற்று சான்றுகள்ல சொல்லப்படுவது என்னன்னு சொன்னா, இந்த வராக அம்மா அப்படின்றவங்க என்னன்னா மிகவும் அன்பானவங்க, மிகவும் எல்லாத்துக்கும் வளைந்து கொடுக்கின்ற தன்மையை உடையவங்களாக சொல்லப்படுகின்றது. ஆனால் தன்னை சேர்ந்த தன்னை சேர்ந்த குட்டிகளுக்கு ஏதாவது பாதுகாக்க வரும் பொழுது மிகப்பெரிய கொடிய மிருகமாக மாறி தன்னை அழிக்க வருகின்ற மிருகங்களை துவம்சம் செய்வதாக சொல்லப்படுகின்றது. அதாவது சாதுவாக தான் இருக்குமா, அது யாரையுமே துன்புறுத்தாதான். இந்த ஒற்றை கொம்புடைய அந்த அதிசய மிருகம், சிறந்த கொம்புடைய மிருகம், அப்போ தெய்வம். ஏன்னா அதற்காக தான் ரீம் என்ற மந்திரத்தை பைபிள்ல சொல்லி இருக்காங்க. ஓ யூனிகான் என்று சொல்லி அது ஒரு தெய்வ மிருகமாக யூரோப்பில் கொண்டாடுகின்றார்கள். கிரேக்க ரோமானத்திலும் அந்த ஓரிக்ஸ் என்ற ஒரு ஒரு சிறந்த தெய்வம், ஒரு மிருகமாகவும் கொண்டாடுகிறார். அப்போ உலகளவில் ஒரு கருத்து இருக்கு, அது தெய்வம், ஒரு மிருகம். அந்த மிருகத்தை பற்றி சொல்கின்ற காலகட்டத்திலே அவர்கள் என்ன சொல்கின்றார்கள், அது சாதுவாக தான் போன போக்கில தான் போய் கொண்டிருக்குமாம். எப்போ அதற்கு ஒரு அச்சுறுத்தல் வருகின்றது, தன்னை சார்ந்து நிற்கின்ற அந்த விலங்குகளுக்கும் தன் குட்டிகளுக்கும் மிகப்பெரிய அச்சுறுத்தல் வருகின்ற நேரத்தில் அது மிக கொடிய மிருகமாக மாறி அதீத சக்தியாக மாறி தன்னுடைய எதிரிகளை எல்லாம் வதம் செய்து விடுகின்ற கொடிய மிருகம் என்று சொல்கின்றது. இதை தான் வராகி அம்மா. அதுதான் வராகி அம்மா அன்பானவங்க, கருணையானவங்க. தன்கிட்ட வருகின்ற குழந்தைகள் எல்லாம் அவ்வளோ பாதுகாப்பாக வருவாங்க. தன் குட்டிகளுக்கும் தன்னை சார்ந்து இருக்கின்ற அந்த தன்னை அண்டி வருகின்ற ஜீவன்களுக்கும் ஏதோ ஒரு ஆபத்து வருகின்ற நேரத்துல வராகி அம்மா அந்த எதிரிகளை துவம்சம் செய்பவள். இப்ப புரியுதா? எதிரிகளை துவம்சம் செய்பவள் வராகி அம்மா. வராகி கும்பிடவங்கிட்ட வாதிராதிகள்னு சொல்ற தன்மையை நம்ம புரியுதா? இப்படிதான் பாக்குறோம். இந்த வராக அவதாரன்ற போது மகாவிஷ்ணு பூமி கடல்லிருந்து மீட்டெடுக்கின்ற வ வகையில வராக அவதாரமா கொண்டு வந்தாங்க. அது மட்டும் இல்லை, திருவண்ணாமலை அடிமுடி காணாத இறைவனாக நெருப்பு உருவத்துல வந்து அண்ணாமலையார் இருக்கும்போது விஷ்ணு பகவான் வராக ரூபத்துல தான் சென்று அந்த அந்த இறைவனுடைய அடியை தேடியதாக சொல்லப்படுகின்ற வரலாற்று ஆதாரங்கள் இருக்கின்றது. அதே போல பார்க்கும்போது சிவபெருமான் மதுரைக்கு பக்கத்துல குருவித்துறையில அந்த குட்டிகள் பன்றி குட்டிகள் பாலுக்காக இயங்குகின்ற காலத்திலே குருவித்துறையில சிவபெருமான் தாய் பன்றியாக அவதாரம் எடுத்து அந்த தாய் பன்றி ரூபத்துல சிவபெருமான் அவதாரம் எடுத்து என்ன செய்கின்றார்கள், அந்த உயிருள்ள அந்த பன்றி குட்டிகளுக்கெல்லாம் அவர் பால் ஊட்டுகின்ற அந்த ஒரு வரலாற்று சான்றிதழும் மதுரைக்கு பக்கத்தில் இருக்கின்ற அந்த குருவித்துறை கோயிலில் நம்ம அந்த சாட்சியை பார்க்க முடிகின்றது. இந்த அளவுக்கு ஒவ்வொரு சிவனுமா இருக்கட்டும் விஷ்ணுவாக இருக்கட்டும் அந்த வராக ரூபத்துல வந்து எடுத்த தன்மையை நம்ம பார்க்கிறோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தாய் ரூபத்துல வந்து பன்றி குட்டிகளை பாலாட்டு பாலூட்டுகின்றான்ற ஒரு தன்மை தான். அப்படிதான் வராகி தாயும் இந்த பிரபஞ்சத்துல வராக கல்பம் என்கின்ற இந்த பிரபஞ்சத்துல வராகி தாயானவள் நம்மளை புறக்கின்ற தெய்வமாக நமக்கு காட்சியளிக்கின்றாள். இதன் மூலம் நாம் என்ன கண்டு கொண்டோம் என்று சொன்னால், இந்த வராகி வழிபாடு என்பது இன்றைக்கு காலகட்டத்தில் இல்லை, பல்லாண்டு காலமாக பன்னெண்டு காலமாக இருக்கின்றது. கொற்றவை என்று சொல்கின்ற அந்த தன்மை, போர் செல்வதற்கு முன்பாக அந்த கொற்றவை வேண்டிக் கொண்டு போரில் சென்று வெற்றி பெற்று வெற்றி பெற்று வந்த உடனே அந்த கொற்றவைக்கு பலியிடுகின்ற கொற்றவை காளியாக சொல்லப்படுகின்றது தான் வராகி அம்மா என்று சொல்லப்படுகிறது. இதுதான் தஞ்சாவூரிலே ராஜராஜ சோழன் அந்த சூட்சுமத்தை உடைந்துதான் அந்த சூட்சும வடிவாக இருக்கின்ற வராகி அம்மாவை ஒற்றை கொம்புடைய மிருகமாக இருக்கின்ற கொற்றவை காளியாக வழிபட்டு வெற்றி அடைந்ததை நம்ம பார்க்கிறோம். இன்றைக்கு நேற்றைக்கு மட்டும் இல்லை, வராகி அம்மாவுடைய வழிபாடு என்பது கிட்டத்தட்ட ஐயாயிரம் ஆண்டுகளாக இருக்கின்றது என்று சொல்கிறார்கள். நம்ம வராகி அம்மா கும்பிட முடியுமா? வராகி அம்மாவை வீட்டில் வச்சுக்கலாமா? வராகி அம்மா வழிபடலாமா? இது என்ன புதுசாக ஒரு பன்றியை பற்றினா ஒரு தெய்வமாகி வராகியை கட்டுக்கதை கொடுத்துருக்கீங்கன்னு பேசுங்களுக்கெல்லாம் இந்த ஆதாரம் போதுமா? இன்னொரு ஆதாரம் தரேன். கிட்டத்தட்ட ஐயாயிரம் வருடங்களுக்கு முன்பாக இந்த வராகி அம்மனுடைய அந்த அவதார மகிமையை சொல்லப்பட்டு இருக்கின்றது. மொகஞ்சதாரோ ஹரப்பா என்ற வரலாற்று சான்றிதழ்கள் நம்ம அந்த தலங்களை நம்ம பார்த்துருக்கோம். அந்த மொகஞ்சதாரோ அகழ்வாராய்ச்சியிலும் கிட்டத்தட்ட ஐந்து சிற்பங்களுக்கு மேலே அந்த வராக அவதாரத்தினுடைய அந்த ஒரு உருவ அமைப்பினுடைய வடிவத்தை நம்ம வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. அப்போ மொகஞ்சதாரோ ஹரப்பா காலகட்டம் ஐயாயிரம் நூற்றாண்டுகளுக்கு முன்பாகவே இந்த வராகி அம்மனுடைய அந்த வழிபாட்டினை நாம் பார்க்க முடிகின்றது. அது மட்டுமல்ல, கிரேக்கர்களாலும் ரோமானியர்களாலும் ஐரோப்பியர்கள் ஆங்கிலேயர்களாலும் யூதர்களாலும் கூட ஒற்றை கொம்புடைய சிறந்த மிருகமாக தெய் உணரப்பட்டு அதற்கான ஒரு புதை கதைகள், தெய்வ சக்தியுடைய மிருகமான ஒரு கதைகளை எல்லாம் அது இந்தியாவில் மட்டும்தான் இருக்கு இன் என்று சொல்லி யாராலையும் அதை பார்க்க முடியாத ஒரு அரிய வகை மிருகம் என்று சொல்லப்பட்ட ஒரு வரலாற்று அந்த தரவுகளை எல்லாம் உலகம் முழுக்க இருக்கு. அப்போ கிரேக்கம், ரோமானியம், ஆங்கிலேயம், ஐரோப்பியா, யூதர்கள் வாழ்ந்த நாடுகள் மற்றும் இந்தியா போன்ற பல நாடுகள் எல்லாம் இங்கே ஒற்றை கொம்புடைய மிருகமாக இருக்கின்ற அந்த வராகி அம்மாவுடைய அந்த தெய்வாம்சம் பற்றிய கதைகள் இருக்க. நம்ம இந்திய நாட்டில் இருந்து புராண காலத்துல, வேத காலத்துல வராகி அம்மா காட்சி கொடுக்கிறாங்க. அந்த வராகி அம்மாவை வழிபடுகின்ற தன்மை இருக்கின்றது. போர்க்காலத்திலே வெற்றி தருகின்ற தன்மையாக இருக்கிறார்கள். யாகசாலையிலே யாகம் நடத்துவதற்கு முன்பாக வராகி அம்மா மிக பெற குற்றவியாக இருக்கிறாங்க. இது போன்ற பல தரவுகளும் நம்மளுடைய வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கின்ற இந்திய புராணங்களை சொல்லப்படுகின்றது. இந்திய புராணங்களை தெய்வாம்சமாக வழிபட்ட வராகி அம்மா ஐயாயிரம் வருடங்களுக்கு மேலாக வரலாற்று சான்றிதழோடு கிடைக்கின்ற வழிபாட்டு முறையோடு இருக்கின்ற வராகி அம்மா தான் இன்றைக்கு கலியுகத்துல வராக கல்பம் என்கின்ற இந்த யுகத்துல நாம வழிபட்டு கொண்டிருக்கோன்றது நமக்கு ஒரு மிகப்பெரிய அரிய தகவல் தானே. இந்த ஒரு தகவலோட நான் உங்களுடன் தொடர்கின்றேன். அப்பேற்பட்ட அவதார புருஷ வரிசையில இந்த அவதார புருஷனியாக அவதார மகிமையுடைய த தாயாக இருக்கின்ற வராகி அம்மா யாரு? வராகி அம்மா யாருடைய அம்சமாக வராகி ரூபத்துல வந்தாங்க? எந்த தெய்வம் இப்படி வராகி அம்மாவாக உருவாகி இந்த வராக கல்பம் என்று சொல்லப்படுகின்ற கலியுகத்துல தோன்றினார்கள்? கிரேக்கர்கள், ரோமானியர்கள், யூதர்கள் பழைய பைபிள் போன்ற காலகட்டத்தில் யூனிகான், ஓரிக்ஸ் என்ற வார்த்தைகள் யூனிகான் தெய்வ குதிரையாக ஒற்றை கொம்புடைய மிருகமாக சொல்லப்பட்ட அந்த இந்தியாவில் திகழ்கின்ற அந்த வராகி அம்மா எந்த தெய்வ சக்தியினோட வராகி அம்மா என்பதை நம்ம அறியணும்ல. அதற்கான அம்சத்தையும் நம்ம நம்ம சொல்லணும்ல. அந்த உலகம் முழுக்கும் ஏற்றி கொண்டாடப்பட்ட உலகம் முழுக்க வரலாற்று சான்றங்களோட அரிஸ்டாட்டில், பிளினி போன்ற தத்துவ ஞானிகள் வரலாற்று ஆராய்ச்சியாளர்களால் சொல்லப்பட்ட இந்தியாவில் இருக்கின்ற ஒற்றை கொம்புடைய மிருகம், சிறந்த கொம்புடைய மிருகம் நம்ம வராகியம்மா வழிபட்டிருக்கோம் அப்படின்னா அவங்க யாருடைய அவதாரம் என்பதை நம்ம அறியணுமா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவங்க மகாவராகி டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த பதிவுல நாளைய நாளிலே வ ஆஷாட நவராத்திரியில நாம் வராகி அம்மா யாரு, அந்த அம்மாவுடைய அவதாரம் எங்கிருந்து ஆரம்பித்தது என்பதை பற்றிய ஒரு அரிய செய்தியை நம்ம பார்ப்போம். இது வரைக்கும் யூடியூப் வரலாற்றிலே இந்த அளவுக்கு விளக்கமாக உலக வரலாற்றில் முழுக்கமே வராகி அம்மா உலகத்தில் இருக்கின்ற பல மொழி இலக்கியங்களிலும் உலகத்தில் இருக்கின்ற பல நாடுகளிலும் சிறந்த கொம்புடைய ஒரிக்ஸ் என்கின்ற ஒற்றை கொம்புடைய மிருகம் ரீம் என்ற சொல்லிலே எடு பைபிளிலே எழுத்தாடப்படுகின்ற ஒரு தெய்வம்ன்ற ஒரு விஷயத்த இன்றைக்கு வரைக்கும் எனக்கு தெரிந்து யூடியூப்ல இது வரைக்கும் யாருமே சொன்னதில்லைன்னு நினைக்கிறேன். அந்த ஒரு அரிய தகவலை வந்து இன்னைக்கு எனக்கு கொடுப்பதற்கு காரணமாக இருந்த வராகி அம்மாக்கு நான் மிகுந்த நன்றி சொல்கிறேன். அதற்கான ஒரு அரிய விஷயங்களை எனக்கு பொக்கிஷமாக கிடைச்ச அந்த புத்தகத்தை எழுதி நான் ஆசிரியருக்கும் அந்த கடமைப்பட்டிருக்கேன். நேற்றைக்கு தான் நேரலையில் ஒருத்தங்க கேட்டாங்க, what is the proof for scientific proof for Varahi அப்படின்னு கேட்டாங்க. இன்னைக்கு பாருங்க, சயின்டிஃபிக்கும் புரிய வைக்கின்ற ஒரு வரலாற்று ஆதாரங்கள் தான் உண்டு. அந்த அரிஸ்டாட்டில், பிளினீர், கிரேக்கர்கள், ரோமானியர்கள், கிறிஸ்துவருடைய பைபிளில் எல்லா இடத்துலையும் ரீம் என்ற மந்திரத்தோட ஒரிக்ஸ் என்ற யூனிகானுடைய ஒற்றை கொம்புடைய வேதத்திலே சொல்லப்பட்ட சிறந்த கொம்புடைய மிருகமாக ஒரு வராகியம்மா இருப்பதற்கான ஒரு அற்புத சான்றிதழை நேத்திக்கு கிரிட்டிசைஸ் பண்றாங்க கேலி செய்தவங்களுக்கு இன்றைக்கு என் மூலமாக இந்த அம்மா கொடுத்துருக்காங்கன்னும் போதே இந்த ஸ்ரீ வராகி ஆத்ம ஞான தூய்மை பீடத்துல மகாவராகி டிவியில இந்த வராகி அம்மா எப்படி இணைஞ்சிருக்காங்கன்றதை பாருங்க. இந்த ஒவ்வொரு நாளும் இந்த மகாவராகி டிவியில நீங்க பார்க்கும் போதே, ஒவ்வொரு காணொலியை பார்க்கும் போதே அந்த வராகி அம்மா உங்களுடன் பயணிக்கிறாங்க அப்படின்றத நான் சொல்லலைங்க, வராகி பக்தர்கள் பலர் சொல்லியிருக்காங்க. அதே அதை இன்னைக்கு நிரூபணமாகி விட்டது. நேற்றைக்கு முப்பதாம் தேதி ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இதே நேரத்துல வராகி அம்மா பற்றிய வரலாற்று சான்றிதழ்கள் இருக்கா, தரவுகள் இருக்கான்னு கேட்டாங்க. ஆனா இன்றைக்கு ஒன்றாம் தேதி இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள்ள அந்த வரலாற்று தரவுகளை வந்து வராகி அம்மா உலகம் முழுக்க ஐயாயிரம் வருஷத்துக்கு மேலாக கிரேக்க, ரோமானியர்கள், யூதர்கள் பைபிள்களை முழுக்கொண்டு அதுக்கப்புறம் ஐரோப்பியர்களால் வணங்கப்படுகின்ற யூனிகான் என்ற அதிசய விலங்கு தெய்வமாக இப்பேற்பட்ட அத்தனை தரவுகளையும் அரிஸ்டாட்டில் பிளினியோடு சம்பந்தப்பட்ட வரலாற்று தரவுகளை எல்லாம் இருபத்தி நாலு மணி நேரத்திற்குள்ள வராகியம்மா என்கிட்ட அதை நான் உங்களிடம் பேசுவதற்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னா இது மூலமே தெரிகிறது. மகாவராகி டிவியின் மூலமாக, ஸ்ரீ வராகி ஆத்ம ஞான தூய்மைப்படுத்தின் மூலமாக, லக்ஷ்மி என்கின்ற ஒரு சாதாரண வராகி பக்தை மூலமாக வராகியம்மா எவ்வளோ பெரிய வரலாற்று தரவுகளை கொடுத்து நான் நான் இப்படிப்பட்டவன், நான் வராகி, நான் இப்படிப்பட்டவன்ற தன்னை உங்கள் முன்னாடி உணர்த்தி கொள்ள ஆசைப்பட்டு என்னை அதற்காக பேச வைப்பது எவ்வளோ பெரிய பாக்கியம். இதுவரைக்கும் இந்த அளவுக்கு ஆஹ் நீண்ட ஒரு உலகளாவிய வரலாற்று சான்றிதழை வந்து இது வரைக்கும் யூடியூப்ல இது வரைக்கும் யாருமே சொன்னது கிடையாது. இதுக்கு மேலே இதை பார்த்துட்டு துளி துளி தரவுகளை யூடியூப்ல வந்து வரலாம். ஆனால் இன்னைக்கு அதனால தான் நேரலையில உங்கள் முன் இதை வைக்கின்றேன். வராகி அம்மா சிறந்த கொம்புடைய மிருகம் என்று சொல்லப்பட்டார். இந்த வேதகால வரலாற்றிலே ஒற்றை கொம்புடைய அதிசய மிருகம் என்று ஓரிக்ஸ் என்ற கிரேக்கர்களால் ரோமானியர்களாலும் சொல்லப்படுகிறார். ஐரோப்பாவில் ஆங்கிலேயர்களால் யூனிகான் என்ற ஒரு அரிய தெய்வ மிருகமாக சொல்லப்படுகின்றார். அதே போல இந்த வராகி அம்மா ப பழைய பைபிளில் ரீம் என்ற மந்திரத்திற்குரியவராகவும் ஒற்றை கொம்புடைய மிருகம் என்ற ஒன்பது இடங்களில் சொல்லாட்சியாகவும் வைத்திருக்கிறார்கள். இதன் மூலமாக நான் இன்றைக்கு நேற்றுக்கு இல்லை, உலக அளவில் மக்கள் உணர்கின்ற வரலாற்று சான்றிதழாக நான் நாயகியாக இருக்கிறேன். நாயகி நான்முகி என்று சொல்லுகின்ற ஒரு தன்மையுடையவளாக ஒரே இருபத்தி நாலு இருபத்தி நாலு மணி நேரத்திலே மகாவராகி டிவியின் மூலமாக என் மூலமாக வராகி அம்மா பேச வைத்திருக்கிறார் என்பதே ஒரு பெருவாகி. இதற்கு மேல தேவையா? கலியுகத்தினுடைய பிரத்யட்ச தெய்வம் வராகி அம்மா என்பதை நேற்றைக்கு தான் நான் துவண்டு போனேன். எப்படி சயின்டிஃபிக் ப்ரூஃப் பார்க்கறது, சயின்டிஃபிக்கே ஆதாரமான ஒரு வரலாற்று தரவுகளையே வராகி அம்மா இருபத்தி நாலு மணி நேரத்துல மகாவராகி டிவியில கொடுத்துருக்காங்க. அதே நேரலைன்ற போது எவ்வளோ பெரிய பாக்கியம். அப்பேற்பட்ட வராகி அம்மா புராண காலத்துல வேத காலத்திலிருந்து வழிபடுகின்ற ஆதி காலத்தில் வழிபடுகின்ற வராகி அம்மா யாருடைய தோற்றமாக திகழ்கின்றார் என்று அந்த வராகி அம்மாவுடைய அவதாரத்தை நாளைக்கு ஆஷாட நவராத்திரியை நாம இணைவோம். இதற்கு ஒரு நன்றியை நான் யாருக்கு தெரிவித்துக்கணும் அப்படின்னு சொன்னா, இங்கே இருக்கின்ற இந்த மகாவராகி டிவியை நடத்தி நடத்தி கொண்டிருக்கின்ற ஒளிப்பதிவு இயக்குனராக பல தொலைக்காட்சிகளை பயணம் செய்கின்ற திரு ரவிச்சந்திரன் அவர்கள், என்னுடைய கணவர் ரவிச்சந்திரனுக்கு தான் நான் மிக நன்றியை சொல்வதற்கு கடமைப்பட்டுள்ளேன். எனக்கு என்ன இன்றைக்கு நான் வந்து எங்க எங்க ஒரு சாதிக் பாஷா நகர்ல ஒரு பிள்ளையார் கோயில வராகி அம்மா பிரதட்சமா பிரதிட்சை பண்ணியிருக்காங்க கும்பாபிஷேகத்துக்கு அப்புறம்னு சொன்னாங்க. நான் ஒவ்வொரு முறை வராகி நவராத்திரிலேருந்து ஆரம்பித்து அங்கே போகணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் இன்னைக்கு தான் அந்த கோயிலை போய் பார்க்கும்போது அந்த அந்த வராகி அம்மா ஒரு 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 பக்கத்துல வந்து துர்கை அம்மன் போல அவங்க வராகி அம்மாவுடைய தெய்வ பிரதிஷ்டையை நான் பார்த்துட்டு வந்தேன். அதுக்கப்புறம் கருமாரியம்மன் கோயில் போனேன், அங்கே போய் வழிபட்டேன். அங்கே இன்னொரு சிவாச்சாரியார் வந்து எனக்கு வந்து லலிதாம்பிகை கோயில் கட்டி இருக்க இருந்த கோயிலை திருப்பி புனரமைக்கிறோம், லலிதாம்பிகை முன்னாடி மாதங்கி வராகியை பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம், அதை பற்றி விஷயங்கள் நீங்கள் வந்து உங்கள் யூடியூப்ல வந்து போடுங்கம்மா, மகமாயி வராகி உபாசகராக நீங்கள் வந்து பேசுங்கன்னு சொன்னாங்க.
இதெல்லாம் பேசி முடிச்சுட்டு இப்படி கோயிலுக்குள்ள முடிச்சுட்டு நம்ம நவராத்திரி பூஜைக்கு உங்களோட நம்ம பயணிக்க வரும்போது என் கணவர் சொல்கிறார், வராகி மந்திரங்கள் மட்டும் நீ பூஜையை மட்டும் சொல்ல வேண்டாம், தயவு செய்து வராகி அம்மாவை பற்றி ஏதாவது ஒரு அதிசய கருத்துக்களை சொல்ல முடியுமா? நான் ஒரு கொஞ்ச நேரம் இந்த அலுவலகத்துல நான் உன்னை தனியா விட்டுட்டு போறேன், கொஞ்சம் பிரயத்தனம் பண்ணி வராகி அம்மாவை பத்தி ஏதாவது ஒரு அற்புதங்களை நீ பேசணும்னு ஆசைப்படுறேன்னு சொல்லிட்டு போனாரு. எனக்கு ஒண்ணுமே புரியல. அப்புறம் திடீர்னு பார்த்தா இந்த தரவுகள் எனக்கு கிடைச்சது. ஒரு அரை மணி நேரத்துக்குள்ள அரை மணி நேரத்துக்குள்ள நான் கிடைத்த தொகுத்த தகவல் தான் இப்போ உங்க முன்னாடி நான் சமர்ப்பித்திருக்கிறேன். இன்றைக்கு இந்த வராக அம்மாவை பத்தியும் வராக அவதாரத்தை பத்தியும் உலகளாவிய ஒரு செய்திகள், பல நூற்றாண்டுகளாக செய்திகள், அரிஸ்டாட்டில், பிளினி போன்ற ஆராய்ச்சியாளர்களால் கொடுக்கப்பட்ட தரவுகள், கிரேக்கர்கள், ரோமானியர் இலக்கியத்திலெல்லாம் எடுத்தாளப்பட்ட சான்றுகள், யூதர்களால் சொல்லப்பட்ட அந்த வரலாற்று சான்றிதழ்கள், யூதர்களுடைய பழைய பைபிள்ல ரீம் என்ற சொல்லாட்சியுடன் ஒற்றை கொம்புடைய விலங்குகளாக ஒன்பது இடங்களில் சொல்லப்பட்ட சொல்லாட்சியுடைய செய்திகள், இதன் மூலமாக வராகி அம்மா எப்படி நம்முடன் இணைந்திருக்கிறார்கள். வராக கல்பம் என்ற இந்த ஒரு காலகட்டத்திலே கலியுகத்துல வராகி அம்மா நம்மளை மீட்கின்ற நாயகியாக இருக்கின்றார்கள். அது மட்டும் இல்ல, இந்த வராக அவதாரம் என்றதை பூமியை மீட்டெடுத்தது. இந்த வராகம் என்ற அந்த உடலுக்குள்ளே இந்த பூமியில் இருக்கின்ற நாம் எல்லாமே சங்கமாக வேண்டும் என்ற ஒரு அதிசய தத்துவத்தை இன்னைக்கு எனக்கு எடுத்து கொடுத்திருக்காங்க அந்த சான்றிதழ் மூலமாக. வராகி அம்மாக்கு மிக்க நன்றி. ஏதோ பேசினோம், ஏதோ வந்தோம், ஏதோ செய்தோம், ஏதோ சொல்லணும்னு சொல்றோம், ஒரு ரேட்டிங் வேணும்னு இல்லாம உண்மையான தகவல்களையும் வரல. ஏன்னா நான் உண்மையை தான் பேசுவேன்னு நான் உங்களுக்கு பலமுறை சொல்லியிருக்கேன். நானும் பிஹெச்டி பிஹெச்டி என்று சொன்னால் பிலாசபி, உண்மையை தேடி கண்டுபிடித்து கொடுத்தாதான் டாக்டர் பட்டம் கிடைக்கும். கௌரவ டாக்டர் பட்டம்ன்றது வந்து சாதா கிடையாது. இந்த பிஹெச்டி என்பதே வந்து நுண்மா நுழைப்புலத்தோட சொல்வது அப்படிதான் சொல்வாங்க. அப்படிதான் மனித மேம்பாட்டிற்கு ஜோதிடத்தின் பங்குன்னு சொல்லிட்டு ஆய்வுலக வரலாற்றிலேயே முதல் டாக்டர் பட்டம் என்று ஜாஃப்னா யூனிவர்சிட்டியிலும் கேரள பல்கலைக்கழகத்தில் சொல்லப்பட்டது. அந்த பிலாசபிக்கல் குவாலிட்டி, அந்த பிஹெச்டி குவாலிட்டி அதே மாதிரி தான் உண்மை தரவுகள் இருந்தால் தான் நான் பேசுவேன். அம்மா நேற்றுக்கு நேரில் கேட்டாங்க, இன்னைக்கு நான் என்ன செய்வதுன்னும் போது இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள அம்மா வரலாற்று தரவுகளை எனக்கு கொடுத்துருக்காங்க. அதுதான் வராகி அம்மாவுடைய கருணை, அருபெரும் பேராற்றல். வராகி அம்மா கலியுகத்தினுடைய ரட்சகின்றது இதன் மூலம் தெரிகின்றது.